ஓம் சாந்தி. ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். யார் தங்களுடைய மனதை அமைதியாக வைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களைதான் ஞானி ஆத்மா என்று கூற முடியும். யார் நெகட்டிவான எண்ணங்களை பாசிட்டிவாக மாற்றிவிட்டு முகமலர்ச்சியுடன் இருக்கின்றார்களோ இப்படிப்பட்டவர்கள் முழுமையான ஞானம் நிறைந்தவர்கள் ஆவார்கள். வீணான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்களை வேகமாக சிந்திப்பது ஞானம் நிறைந்தவர்களின் அடையாளம் அல்ல. நம்முடைய பிராமண வாழ்க்கையில் பல விஷயங்கள் முழு நாளும் வந்து கொண்டுதான் இருக்கும், பிறகு சென்றுவிடும். அநேக காட்சிகளை நாம் பார்ப்போம். நம்முடைய விருப்பம் போல் அனைத்தும் நடைபெற வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நாம் நினைப்பது போன்று அனைத்தும் நடக்க வேண்டும் என்பது நாடகத்தினுடைய பதிவு அல்ல. ஒரு சிலரின் குழந்தைகள் தவறான வழியில் செல்கின்றார்கள், தாய் தந்தையின் பேச்சை கேட்பதில்லை. ஆகையினால் தாய் தந்தையினர் மிகவும் குழப்பத்துடன் துக்கப்படுகின்றார்கள். சத்தியமான ஒரு உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அது என்னவென்றால், நீங்கள் குழப்பத்தில் மற்றும் மிகுந்த கவலையில் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வார்த்தைகளில் சக்தி மற்றும் பிரபாவம் இருக்காது. நம்முடைய வார்த்தைகளை யாரும் கேட்க மாட்டார்கள். மனிதர்கள் கூறுவதை மற்றவர்கள் கேட்கவில்லை என்றால் மிகவும் எரிச்சல் அடைகின்றார்கள். மனோநிலை சீர்குலைந்து விடுகின்றது. ஆகவே சிறிது நேரம் அமைதியாக இருப்பதற்கான அபியாசத்தை செய்யுங்கள். உங்களுடைய குழந்தையாக இருக்கலாம், உங்களுக்கு பிடித்தமானவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு ஆத்மாக்களின் நடிப்பு தனிப்பட்டதாகும். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நீங்கள் நினைப்பீர்கள். அவர்கள் தவறான வழியில் செல்வதை பார்த்து நம்முடைய மனதில் துக்கம் ஏற்படும். இது உண்மைதான். நாம் கவலைப்படுவதனால் எந்த லாபமும் இல்லை அல்லவா? ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனம் அமைதியாக இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகளும் சாந்தமாகிவிடும். உங்களுடைய சிந்தனைகள் மகானாக இருக்க வேண்டும். சோமானில் ஸ்திரமாக நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய வார்த்தைக்கு சக்தி இருக்கும். அவர்கள் அதன்படி நடப்பார்கள். நீங்கள் கவலையுடன் இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு அறிவுரை கூறினால் கேட்பவர்கள் இவர்களுக்கு வேலை எதுவுமே இல்லை, ஏதாவது ஒன்றை கூறிக்கொண்டுதான் இருப்பார்கள் என்று கூறுவார்கள். நீங்கள் கூறுவது காது வரைதான் செல்லும், உள்ளே சிந்தனை செய்ய மாட்டார்கள். உங்களுடைய வார்த்தைகளின் பிரபாவத்தின் அவர்கள் வரமாட்டார்கள். ஆகவே நிரந்தரமாக சோமானில் இருக்கக்கூடிய அப்பியாசத்தை அதிகரித்து கொண்டே செல்லுங்கள். நான் ஆத்மா முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடியவன். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்பவர்கள் சிறியவர்களாக இருக்க மாட்டார்கள் அல்லவா? மனிதர்கள் தனக்கு தானே நன்மையை செய்து கொள்வதற்கு தெரிவதில்லை. நாம் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்கின்றோம். உலகத்தில் இருப்பவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ தொடர்பில் வருபவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ நன்மையை செய்வது மிகவும் கடினமாக இருக்கின்றது. நாம் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்கின்றோம். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்ய வேண்டுமென்றால் எவ்வளவு உயர்ந்த நிலையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள். நான் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய ஆத்மா. யாருக்கு கோவில்களில் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ அந்த பூஜைக்குரிய ஆத்மா நான். அனைவருக்கும் பிடித்தமான தேவி தேவதையாக நான் இருக்கின்றேன். அனைவருக்கும் பிடித்தமான தேவி தேவதைகளை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். அவர்கள் கவலையில் இருப்பதை பார்த்திருக்கின்றீர்களா? விருப்பமான தேவி தேவதைகளின் கோவில்களுக்கு செல்லும் பொழுது மனதில் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. தரிசனத்தை பார்க்கும் பொழுது மிகுந்த குஷியில் ஆழ்ந்து விடுகின்றார்கள். தரிசனம் கிடைத்தவுடன் மனம் அமைதியாகி விடுகின்றது, தூய்மையாகி விடுகின்றது. இப்படிப்பட்ட தேவதை நான் தான். இது போன்ற சோமான்களில் நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது உங்களுடைய மனம் அமைதியாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏதாவது தேவையற்ற சிந்தனைகள், என்ன நடக்குமோ என்ற சிந்தனைகள், இவை அனைத்தும் சமாப்தமாகிவிடும். என்ன நடக்குமோ என்று தெரியவில்லை என்ற எண்ணங்களை முழுமையாக அகற்றிவிடுங்கள். ஞானி ஆத்மாக்களின் அடையாளம் இதுவல்ல. என்ன நடக்குமென்றால் அனைத்தும் நன்மைக்காக மட்டுமே தான் நடக்கும். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய பாபா நம்முடன் இருக்கின்றார். சங்கமயுகம் நமக்கு நன்மையை செய்யும், டிராமா நன்மையை செய்விக்கும். ஆகவே கல்பத்திற்கு முன்பு என்ன நடந்ததோ அது மட்டுமே தான் நடக்கும். ஆகவே தான் உலகத்தில் இருப்பவர்கள் கூறுவார்கள், ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கின்றது என்று. நாடகத்தை புரிந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய மனம் அமைதியாகிவிடும், சாட்சியாகி விடுவீர்கள். அப்பொழுது பாபா துணைவனாக இருப்பார். இன்று முழு நாளும் ஓர் அழகான அபியாசத்தை செய்வோம். என்னவென்றால் பாப்தாதாவிற்கு அழைப்பு கொடுப்போம். பரந்தாமத்திற்கு சென்று பாபா கீழே வாருங்கள் என்று அழைப்பு கொடுப்போம். பாபா பிரகாசமான ஜோதியாக கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கின்றார். பிரம்ம பாபாவின் உடலில் பிரவேசமாகின்றார். பாப்தாதா இருவரும் நம் முன்னால் வந்துவிட்டார்கள். பாபா நமக்கு திருஷ்டி கொடுக்கின்றார். அவருடைய ஆயிரம் கரங்களை நமக்கு தலைக்கு மேல் வைக்கின்றார். இதுதான் நமக்கு பாதுகாப்பு கவசம். ஆயிரம் கரங்கள் கொண்ட பாபா நமக்கு குடநிழலாக இருக்கின்றார். பாபா நம்மை பார்த்து கூறுகின்றார், குழந்தாய், நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைத்து சுமைகளையும் என்னிடம் கொடுத்து விடுங்கள், நான் பார்த்து கொள்கின்றேன். நீங்கள் கவலையற்ற மகாராஜா என்ற வரதானத்தை கொடுக்கின்றார்.
நான் ஆல்மைட்டி அத்தாரிட்டி, அனைத்து சக்திகளும் நிறைந்தவன். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் ஒரு நொடியில் சரி செய்து விடுவேன். என்னுடைய சக்திகள் மீது நீ முழுமையான நம்பிக்கை வை என்று கூறுகின்றார். இது போன்ற அனுபவத்தை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்யுங்கள். நீங்கள் கவலையற்ற மகாராஜாவாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி.